ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இயற்கை மருத்துவத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் மெயின் முக்கியமான விஷயங்கள் பார்க்கும்போது வாத பித்த கபம் இந்த மூணு இயல்பில் நார்மலாக இருந்துருச்சுன்னா ஒரு மனிதனுக்கு நோயே கிடையாது.
ம் ம்
இதோட அளவு கூடுனாலோ குறைஞ்சால்தான் நோய் வரும்னு சொல்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கல இந்த வாதம் பித்தம் கபத்தை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
ம் ம் கோது தெரப்பி வலி நீக்கு மருத்துவம். ரெண்டு நிமிஷத்தில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த ஒரு விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, அது இரண்டு நிமிடங்களில் தீர்க்கக்கூடிய அருமையான வழிமுறையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு நான்கு நாட்கள் ஆன்லைனில் நடைபெறக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். வாதம், பித்தம், கபம். வாதம் ஒரு பங்கு, பித்தம் அரை பங்கு, கபம் கால் பங்கு. சித்த மருத்துவத்தில் ஒரு அளவு சொல்லியிருப்பாங்க. பொதுவாக இந்த வாதம், பித்தம், கபம் அப்படின்னா என்னன்னே தெரியாதவங்களும் இருப்பாங்க இல்லையா? அதனால் பொதுவாக ரொம்ப சுருக்கமாக இதை வந்து விளக்கப்படுத்திட்டு அதை எப்படி கட்டுக்குள்ளே வச்சுக்கலாங்கிறத நம்ம சொல்லிடுவோம். பாருங்கள், இந்த வாதம், பித்தம், கபம்னா ஒன்றும் இல்லைங்க, பஞ்சபூதங்கள் இருக்குது இல்லையா? இதனுடைய சேர்க்கையில் உருவாவது தான் வாதமோ பித்தமோ கபமோ. பஞ்சபூதங்கள் நம்ம சொல்லக்கூடியது என்ன? நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த அஞ்சு தானே. இந்த ஐந்து பூதங்களுடைய சேர்க்கையில் வாதம் உருவாகுது, பித்தம் உருவாகுது, கபம் உருவாகுது. இப்போ வாதம் அப்படின்னா ஆகாயமும் காற்றும் சேர்ந்தால் வாதம், நிலமும் நீரும் சேர்ந்தால் கபம், நீரும் நெருப்பும் சேர்ந்தால் பித்தம்ங்க. இப்போ இதுக்குன்னு வந்து ஒரு அளவு முறைகள் வந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. இப்போ வாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்புல காற்று இருக்குது இல்லைங்களா? பாருங்கள், வாதம் அப்படின்னா காற்று அப்படின்னு ஒரு பொருள், குளிர்ச்சி அப்படின்னு ஒரு பொருள். இது எல்லாமே வாதத்தை குறிப்ப குறிக்கக்கூடியது. வலி, அழல், ஐயம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒன்று தான். இப்போ இந்த வாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இதை எப்படி உணரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காற்று இருக்கு இல்லையா, நம்முடைய சுவாசிக்கக்கூடிய காற்று, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தச வாயுக்கள், நம்ம மோஷன் போகிறோம் இல்லையா, அதாவது சிறுநீர் கழிப்பது, மலம் கழிப்பது, தும்மல் விடுவது, இது அனைத்துக்குமே உடம்பின் இயக்கமாக இருப்பது வாதம். அப்படின்னா ஒரு வாகனத்துக்கு என்ஜின் எப்படியோ, வாகனத்துக்கு என்ஜின் மாதிரி நம் மனித உடம்புக்கு வாதம் என்பது மிக முக்கியமான, இது இருந்தால் தான் இயக்கமே. அப்படின்னா வாதம் முக்கியம் தானே. வாதம்னாலே நோய் கிடையாதுங்க முதல்ல. இப்போ வாதம் மிகுந்து போனால் நோய், மிகுந்து போனால் நான் எப்படிங்க புரிஞ்சுக்கிறது? இப்போ வாதத்துக்குன்னு ஒரு அளவு இருக்குங்க. பாருங்கள், இது இயக்கமாக இருக்குது பாரு, கையை காலை அசைக்கிறது, கண்கள் இமைப்பது, நீங்கள் காது வழியாக கேட்குறீங்க, இந்த ஒலியாக கேட்பது, இது அனைத்துமே இயக்கமாக இருப்பது அனைத்தும் வாதம்னு சொன்னோம் இல்லையா? ஒரு வேளை இந்த வாதம் அதிகமாக போச்சுனாலோ கம்மியாக போச்சுனாலோ இந்த இயக்கத்தில் பாதிப்பு வருங்க ரொம்ப சுலபமாக. இப்போ வருங்க, கை கால் இயக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாதத்தினால் நடக்குது. இப்போ வாதத்தில் பாதிப்பு வந்துருச்சுன்னா கையை கால் நீட்ட மடக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குங்க. வாத நோயாளிகள் நம்ம பார்க்க இல்லையா? வாதத்தில் மட்டும் எண்பத்தி நாலு வகை உண்டுங்க. வாத நோயாளிகள்னால் பாதி பாதிக்கப்பட்டிருக்காங்களே, எண்பத்தி நாலு வகையான வாத நோய்கள் இந்த உலகத்தில் உண்டு. இப்போது இது ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா கை கால் நீட்ட மடக்க இதுக்கெல்லாம் வந்து சிரமங்கள் ஆயிரும். பாருங்க, ம மலச்சிக்கல் உண்டாகுதுன்னா கூட அது ஒரு வாதத்தினால தான் உண்டாகுது. இன்றைக்கு குழந்தை பேர் சொல்கிறாங்க இல்லையா, தாயின் கருவறையிலிருந்து ஒரு குழந்தை வெளியில் வர்றதுக்கு கா வாதம் என்பது உதவி செய்கிறது. அபானன் அப்படிங்கிற ஒரு காற்று தான் அதுக்கு உதவி செய்யுது. அதில் தடை ஏற்பட்டுச்சுன்னா அதுவும் ஒரு வாத நோய், வாதத்தை தான் குறிக்கிறது. சரிங்களா? அப்போ பித்தம்னா, பித்தம் என்பது வந்து பார்த்திங்கன்னா உடம்போட சூடு, உடம்போட வெப்பத்தை குறிப்பது பித்தம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு செரிமானம் ஆகுது இல்லையா, அது வந்து பித்தம். உடம்புல ஒரு விதமான டெம்பரேச்சர் முப்பத்தெட்டு புள்ளி நாலு ஃபாரன் ஹீட் இருக்கு இல்லையா, இந்த வெப்பம் அப்படியே சமநிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு பித்தம் காரணம். நம்ம உடம்புல நடக்கக்கூடிய வெப்பம் சார்ந்த பல விஷயங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பித்தத்தினால் நடைபெறுகிறது. அப்போ பித்தம் என்பது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ பித்தம் கம்மியாச்சுன்னா வயிறு மந்தமாயிரும், ஜீரணம் ஒழுங்காக இருக்காது, பித்த நீர் ஒழுங்காக சுரக்காது. இதெல்லாம் பித்தத்தினால் வரக்கூடியது. இப்போ நான் சொல்ல வரதே உங்களுக்கு புரியுது இல்லையா? வாதம்னா வாதமே நோய் இல்லை, வாதத்தில் மிகுந்தோ குறைஞ்சோ போச்சுன்னா நோய். இப்போ பித்தம்னா பித்தமே நோய் இல்லை, பித்தம் மிகுந்தோ குறைஞ்சோ போயிடுச்சுன்னா பித்த நோய். அடுத்தது இன்னொன்று இருக்கு இல்லையா, கபம். கபம்னா பாருங்கள், சளி, கபம், கோழை இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் நீர் சம்பந்தமான குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உடம்புல அங்கங்கே தேங்கி இருக்கும். நம்ம உடம்புல பாருங்கள், ஒரு தூசி உள்ளே போயிடுச்சுன்னா கூட நம்ம ஒரு தும்மல் தும்முறோம் இல்லையா, இதில் சில நீர் திவலை மாதிரி வெளியில் வந்து விழும். குப்பைகளெல்லாம் வெளியில் தள்ளுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தும்மல் உதவி செய்யுது. இப்போ இதுவே சளியாக மாறுது. அப்போது நிறைய குப்பைகள் உள்ள சேர்ந்துச்சுன்னா அதையெல்லாம் வெளியே அகற்றும் இல்லையா, இதை அகற்றுவதற்கு உதவி செய்வது என்பது கபமாக இருக்கிறது. நீர் சம்பந்தமான கழிவுகளெல்லாம் வெளியேற்றுவது கபத்தோட வேலைங்க. அப்போ இந்த கழிவை நீக்கணுமா வேண்டாமா? கண்டிப்பாக நீக்கணும். அப்போ கபம் என்பது இத்தகைய பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இதில் நீர், கெட்ட நீர் உடம்புல அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா, கசடுகள் அதிகமாக தங்கிக்கிச்சுன்னா அது கப நோயாக மாறுதுங்க. ரொம்ப சுலபம் பாருங்கள். வாதம்னா என்ன, பித்தம்னா என்ன, கபம்னா என்ன, சுருக்கமாக இவ்வளோதாங்க. அப்போ இதைய வந்து உடம்பே வந்து இயற்கையான வழிகளில் இதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்குது நம்ம உடம்புல. ஒருவேளை இதில் இருந்து நாம் சில புற நடவடிக்கைகள்லாம் வச்சுருக்கிறோம் இல்லையா, பாருங்கள், தூக்கம் கெட்டு எல்லாம் ஒரு வேலை பார்ப்போம், வேண்டாதது எல்லாம் சாப்பிடுவோம், நமக்கு சரியானது சரியில்லாதது தெரியாது, நல்ல உணவு எது சரியில்லாத உணவு எதுன்னு நமக்கு நிறைய நேரங்களில் நம்மளுடைய அறியாமையே கூட சில தவறுகள் நடக்குது இல்லையா. இதில் வாதம், பித்தம், கபம் மூன்றுமே மாறுபாடு ஏற்படுகிறது, மூணுலேயுமே கொலாப்ஸ் ஆகுதுங்க. அப்போ இது எளிமையான வழிகளில் எப்படி சரி செய்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப சுலபமான வழிமுறையை கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. நம்மளுக்கு வாதம் பித்தம் கபம் ஒரு மனிதனுக்கு பிற்பாடு வரக்கூடிய மனிதனுக்கு தெரியாமல் போயிட்டா கூட அவனுடைய அன்றாட வாழ்க்கையில் இதை சரியாக கடைபிடிச்சிட்டு வரணுன்னே இந்த மூணையும் குறிப்பிடுற மாதிரி, இந்த மூணையும் பார்த்திங்கன்னா மூணு சேர்ந்த திரின்னு சொல்லுவோமா, ஆங்கிலத்தை திரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மருந்தில் கூட அதே பேரோடு வச்சுருக்கிறாங்க. இந்த மூன்றையும் கட்டுக்குள் வச்சிருக்கிறது, சீராக வச்சிருக்கிறதுக்கு என்ன வழிமுறைன்னு கேட்டிங்கன்னா திரிபலா சூரணம். பாருங்கள், நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க திரிபலா சூரணம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய்ங்க, இந்த மூணு சேர்ந்தால் திரிபலா. இந்த மூன்றையும் நீங்களே கூட அரைத்து பொடியாக்கி கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் திரிபலா தான். சரிங்களா? இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். எவ்வளோங்க சாப்பிட்லாம், உணவுக்கு முன்னோ உணவுக்கு பின்னோ எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். பாருங்கள், இது ஒரு இந்த காலகட்டத்தில் இவ்வளோ நாளுக்குள்ளே சாப்பிடணுன்னெல்லாம் ஒரு நெறிமுறையெல்லாம் இல்லை. திரிபலாவை நீங்கள் அன்றாட உணவுகளில் உணவுக்கு முன்னாடியோ பின்னாடியோ எப்படி சாப்பிட்டாலும் உங்களுடைய வாதம் பித்தத்தை கபத்தை நார்மலாக வச்சிருக்குன்னே அன்றைக்கே கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறாங்க. தேனில் சாப்பிட்லாம், நெய்யில் சாப்பிட்லாம், நீங்கள் சுடுதண்ணியில் கலந்து கூட சாப்பிட்லாம். எப்படியோ ஒன்றுங்க, திரிபலான்னு ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மூன்று தோஷங்களும் கட்டுக்குள் இருக்கும். ஏங்க திரிபலா ஒன்றே போதுமா? இன்னொன்று இருக்குது, திரி கடுகம் அப்படின்னு இருக்குங்க. திரி கடுகம்னா அதுலேயும் பாருங்கள், திரி, சுக்கு, மிளகு, திப்பிலி, அதுலேயும் மூன்று பொருள். இந்த மூன்று மூன்று பொருள் சேர்ந்துருக்குது இல்லையா, திரி திரின்னு வரக்கூடியதெல்லாமே மூன்று தோஷங்களை கட்டுப்படுத்தக்கூடியது. அப்போ சுக்கு மிளகு திப்பிலியும் வந்து பார்த்தீங்கன்னா பொடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடுகள்லேயே பெரும்பாலும் பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்குது, நம்ம சுலபமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த திரி கடுகத்தையும் நீங்கள் பொடி செய்து வைத்துக்கொண்டு பாருங்கள், நீங்கள் தேநீர், மூலிகை தேநீர்லாம் தயாரிக்கிறீங்கன்னா இந்த திரிகடுகத்தை கூட உள்ளே போட்டுட்டு நீங்கள் கலந்து சாப்பிட்டு வரலாம். சுக்கு மிளகு திப்பிலி சேர்த்துட்டு நீங்கள் தேநீர் தயாரித்து குடிச்சிட்டு வரலாம். நெய்யிலையோ தேனிலையோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் சட்டி அளவுக்கு கலந்து சுவைத்து சாப்பிட்டு வாங்க. இந்த மூன்று தோஷங்களையும் சமநிலையில் வைத்திருக்குங்க. சரிங்களா? வாதம் பித்தம் கபம் கட்டுக்குள்ளே வந்துடும். இதற்கப்புறம் தேன் இருக்குது பாருங்க, தூய்மையான தேன், மலை தேனாக இருக்கலாம், எந்த ஒன்று தூய்மையான தேனாக இருக்கணும். அந்த தேனை நீங்கள் பயன்படுத்தி சுவைத்து சாப்பிட்டு வாங்க. உணவுக்கு முன்னாடியோ உணவுக்கு பின்னாடி எப்படி சாப்பிட்டாலும் சரி, நான் சொல்லக்கூடிய பொருள்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருந்தில் சேராதுங்க. இது அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தாலே போதும். வாதம் பித்தம் கபம் மூன்றுமே சமநிலையில் வைத்து கொள்ளலாம். நன்றி. அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கோது தெரப்பி வலி நீக்கக்கூடிய மருத்துவம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். கோது தெரப்பியில் பாருங்கள், கைகளில் கால்களில் தலையில் எந்த ஒரு வலியாக இருந்தாலும் நம்ம உடம்புல ஐந்து விதம்னா நிலமோ நீரோ காற்றோ நெருப்போ ஆகாயமோ அது சம்மந்தமான வலியாக பிரிச்சிருவோம். பாருங்கள், ரொம்ப எரிச்சலோடு சேர்ந்திருக்கக்கூடிய வலி அப்படின்னா அது நெருப்பு சம்மந்தமான வலி. இடம் விட்டு இடம் நகர்ந்துட்டே இருக்குதா அது காற்று சம்மந்தமான வலி. கொஞ்சம் வீங்கி போய் வலிக்குதா அது நீர் சம்மந்தமான வலி. பாருங்கள், இந்த மாதிரி வலிகள் எது சம்மந்தமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு தெரப்பியை கொடுத்தோம்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் நீக்க முடியுங்க. அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க. இந்த ஒரு அருமையான பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு நான்கு நாள் ஆன்லைன் வகுப்பாக நடக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் பயிற்சி வகுப்பு இருக்கும். பதினாறாம் தேதி ஜூன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு செயல்முறை பயிற்சி வகுப்பாக இடம்பெறுங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சி வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.